கடந்த புதன்கிழமை அன்று கனடாவில் நடந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் உட்பட மொத்தமாக ஆறு பேர் கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் வந்து தற்பொழுது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருப்பது மட்டுமின்றி அங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் மக்களிடையே ஒரு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இந்த ஒரு விடயம் பதிவாகி இருக்கின்றது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் தொடர்பாக நிறைய பேருக்கு இல்லாமல் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி என்னென்றால் எதற்காக இந்த கொலை சம்பவம் நடைபெற்றது என்கின்றது தான் பெரும்பாலானவர்களினுடைய கேள்வி. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு கொலை சம்பவத்தினுடைய நேரடி சாட்சியாகவோ அல்லாட்டி இந்த ஒரு சம்பவம் பற்றி தெரிந்தவர்கள் என்று சொல்லியோ சொல்லக்கூடிய விதமாக இருக்கக்கூடியவர்கள் இரண்டே நபர்கள் தான். ஒன்று வந்து கொலை செய்த ஃபெப்ரியோ டி சொய்சா எனப்படுகின்ற அந்த இளைஞன், மற்றது வந்து இந்த தாக்குதலில் இருந்து தப்பி தற்பொழுது வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பத் தலைவரான தனுஷ்க விக்ரமசிங்க எனப்படுகின்ற அந்த நபர். ஆகவே இந்த இரண்டு பேரிடமிருந்து தான் இனி விடயங்களை எடுக்க முடியும். அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன் அடிப்படையில் வைத்துத்தான் என்ன நடந்திருக்கின்றது என்கின்ற முடிவுக்கு வர முடியும் என்றது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் நான் இது பற்றி ஒரு விவரமான காணொலி ஒன்று போட்டிருந்தேன், என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி. அதை பார்க்காதவர்கள் நீங்கள் சென்று பார்க்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரக்கூடிய தனுஷ்க விக்ரமசிங் அவர்கள் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றதை வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் நான் நேற்றைக்கு முந்தைய தினம் போட்ட காணொலியில வந்து ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லுவதற்கு தவறிய விடயங்கள் ஒரு சிலவற்றையும் வந்து இந்த காணொலியில் நான் நினைத்திருக்கின்றேன். ஆகவே அவற்றையும் நீங்கள் முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த புதன்கிழமை கனடா நேரத்தின்படி, கனடா உள்ளூர் நேரத்தின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிய வேளை, அதுவே இலங்கை நேரத்தின்படி பார்த்தீங்கன்னா நீங்க இரவு வேளை. அப்படி இருக்கின்ற பொழுது கனடாவின் ஒட்டாவா புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பார் ஹெவன் எனப்படுகின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீடொன்றில் இருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் உட்பட ஆறு பேர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இது தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் ஒரு நபரை கைது செய்திருந்தார்கள். இறுதியாக வைத்து கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களை வைத்து அவர்தான் குற்றவாளி என்கின்ற ஒரு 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 முடிவுக்கே வந்துவிட்டார்கள் என்று கூட சொல்லலாம். இன்னும் தீர்ப்பு அளிக்கப்படாவிட்டாலும் இவர்தான் இதை செய்தார் என்கின்ற ஒரு முடிவுக்கு போலீசார் வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இளைஞனுக்கும் தனுஷ்கா அவர்களுக்கும் என்ன தொடர்பு என்று சொல்லி நான் ஏற்கனவே என்னுடைய காணொலியில் சொல்லியிருப்பேன். இவர்கள் வந்து நெருங்கிய உறவினர்கள் அப்படி என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன அப்படி என்று. ஆனால் அது கிடையாது. இது வந்து அவருக்கு உறவினர் கிடையாது, ஒரு தெரிந்த நபர் தான் என்றது வந்து தற்பொழுது கிடைக்கப்பெற்ற செய்தி. அதில் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தனுஷ்கா அவர்கள், தனுஷ்க விக்ரமசிங் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அளவில் கனடாவுக்கு மாணவர் விசாவில் சென்றிருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் செல்கின்ற பொழுது தன்னுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் இலங்கையிலே விட்டுவிட்டு அவர் தனியாக அங்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்று அவர் கல்வி பயிலுகின்ற பொழுது அறிமுகமான ஒரு நபர் தான் ஃபெப்ரியோ டி சொய்சா. இந்த டி சொய்சா எனப்படுகின்ற இந்த இளைஞன் வந்து பாத்தீங்கன்னா கனடாவுக்கு போன ஆரம்பத்தில் தன்னுடைய உறவினர் ஒருவருடைய வீட்டில் ஒரு சில மாதங்கள் வந்து தங்கி இருந்திருக்கின்றார். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு குடியிருப்பு ஒன்றிலையும் கூட அவர் இருந்திருக்கின்றார். ஆனால் அங்கு வந்து அவருடைய நடத்தை தொடர்பாக கொஞ்சமே அந்த குடியிருப்பு மக்களுக்கு அவ்வளவாக அவர்களுக்கு பிடிப்பில்லாமல் போனதால அவர்களுடைய எதிர்ப்பை அடுத்து அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது டி சொய்சா அவர்களும் தனுஷ்க விக்ரமசிங்க அவர்களும் நெருங்கி பழகியது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விடுதி ஒன்றில் இருவ இருவரும் ஒன்றாக தங்கி இருந்திருக்கின்றார்கள். அப்பொழுது இருவருக்கும் நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோடைக்கால பகுதியில வந்து தன்னுடைய குடும்பத்தை கனடாவுக்கு வரவழைத்திருக்கின்றார் தனுஷ்க விக்ரமசிங்க. இதுல வந்து கனடாவுக்கு வரும் பொழுது அவருடைய மனைவி மூன்று பிள்ளைகள் மட்டும்தான் வந்திருக்கின்றார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த உயிரிழந்த பிள்ளைகள்ல இரண்டு வயது இரண்டு மாத கை குழந்தை வந்து கனடாவில பிறந்த குழந்தை கெலி எனப்படுகின்ற அந்த பெண் குழந்தை வந்து அங்கு கனடாவில பிறந்திருக்கக்கூடிய ஒரு குழந்தை. ஆகவே அங்கு வந்ததன் பின்னராக விடுதியிலிருந்த தனுஷ்க விக்ரமசிங்க என்ன செய்கிறார்னு சொல்லி சொன்னால் பார்ஹேவன் எனப்படுகின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்றை வாடகைக்கு பெறுகின்றார். அங்கு வாடகைக்கு பெற்றதும் டி சொய்சா அவர்கள் இப்படி அந்த குடியிருப்பில் இருந்து வெளியேற்றப்பட்டது, அவர் வீடு என்று இருக்கிற விடயம் வந்து தனுஷ்கவுக்கு தெரிய வந்திருக்கின்றது. அந்த நேரத்துல வந்து அவருக்கு உதவி செய்கின்ற ஒரு மனப்பான்மையில என்ன வீட்டுல இடம் இருக்குது, நீ அங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போய் தன்னுடைய வீட்டுல நிலத்தடி தளத்துல வந்து அவர் தங்க வைத்திருக்கின்றார். அங்கு தங்க வைத்திருந்த வேளையிலேயே பாத்தீங்கன்னா மனைவிக்கும் இவருக்கும் இது தொடர்பாக முரண்பாடுகள் ஒரு சில வந்திருக்கின்றன. ஏனென்றால் மர மனைவி வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். ஏன் அவரை இங்கு வைத்திருக்க வேண்டும், எனக்கு அவ்வளவாக எனக்கு பிடிக்கவில்லை என்கின்ற மாதிரியாக தன்னுடைய எதிர்ப்பை அவர் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக தனுஷ்க விக்ரமசிங்க தன்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவரிடம் வந்து கலந்துரையாடி இருக்கின்றார். இப்படி பிப்ரவரி சொய்சா அவர்களை நான் வீட்டில் வைத்திருக்கிறேன், ஆனால் அது வந்து மனைவிக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கின்றது என்கின்ற மாதிரியாக தன்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருக்கு வந்து அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்படியெல்லாம் போய்கொண்டிருந்த வேளையில தான் இந்த ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆனால் இது யாருமே சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விடயம். அதையும் விட இந்த கொலை சம்பவம் பற்றி நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விடயம், ஒரு பத்தொன்பது வயது இளைஞன் அவர்கள் எல்லாரையும் கொலை செய்கின்ற பொழுது இந்த தனுஷ்க விக்ரமசிங்க மற்றது நாற்பது வயதான காமினி அமரகோன் என்பவர் என்கின்ற அந்த இரண்டு ஆண்களாலும் அவரை பிடிக்க முடியாமல் போனதா? அவர்கள் இருவரும் இருந்தும் அவர்களை தாண்டி இந்த இளைஞன் மட்டும் தனியாக அவர்கள் எல்லாரையுமே கொலை செய்தானா என்கின்ற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் அனைவருக்கும் இருந்தது. ஆனால் அதன் பின்னராகத்தான் இன்னொரு விடயம் தெரிய வருகின்றது. என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது தனுஷ்க விக்ரமசிங்க வீட்டில் இல்லை. அவர் வந்து வீட்டு வேலைக்கு போயிருந்திருக்கிறார். வேலைக்கு போனதன் பின்னராக வீட்டுக்கு திரும்புகின்ற வேளையில வீடு நல்ல அமைதியாக இருந்திருக்கின்றது. அப்ப இவர் ஏன் இந்த வீடு இவ்வளவு அமைதி, இரண்டா குழந்தை பிள்ளைகள் இருக்கிற வீடு இல்லையா, எப்பயுமே கொஞ்சம் கலகலப்பாக சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் வீடே அமைதியாக இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசித்துக் கொண்டு அவரும் வீட்டுக்குள்ள உள்ளழைகின்ற சமயத்துல டி சொய்சா அவர்கள், அந்த இளைஞன் வந்து பத்தொன்பது வயது இளைஞன் வந்து தனுஷ்க விக்ரமசிங்க அவர்களை தாக்குகின்றான். அப்படி தாக்குகின்ற பொழுது அந்த தாக்குதல் தப்பிக்கிறதுக்காக அவர் மறைத்த வேளையில தான் அவருடைய கை விரல்கள் இரண்டு வந்து துண்டிக்கப்பட்டு அவருடைய முகத்திலையும் வந்து காயங்கள் ஏற்படுகின்றது. அப்ப இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது அவர் உடனடியாகவே பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரரை உதவிக்கு அழைக்கின்றார். உதவிக்கு வரும்படியாக அழைத்த வேளையில தான் அவர்கள் உடனடியாகவே போலீசாருக்கு விடயத்தை அறிவித்து உதவிக்கு வரும்படியாக அழைக்கின்றார்கள். உடனடியாகவே அந்த இடத்துக்கு போலீசாரும் வருகின்றார்கள். வந்து டி சொய்சா அந்த இளைஞனை வந்து கைது செய்து சென்றதன் பின்னராகத்தான் இந்த தனுஷ்க விக்ரமசிங்க அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கின்றார். அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இவர் வந்து அந்த தாக்குதல்ல இருந்து காயங்கள் ஏற்பட்டாலும் டி சொய்சாவினுடைய தாக்குதல்ல இருந்து தப்பித்திருக்கின்றார். அப்படி தப்பித்து முயன்ற தப்பித்து சென்றபடியால் தான் அவர் இன்றைக்கு உயிருடன் இருக்கின்றார். இப்ப ஏனையவர்களை மாதிரி முயற்சி முயற்சிக்க முடியாமல் போயிருந்தால் அவருக்குமே மரணம் நிச்சயமாக நிகழ்ந்திருக்கும். ஆனால் அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்ற சமயத்தில் அவர் இன்றைக்கு உயிருடன் இருக்கின்றார். அதன் பின்னராக அந்த இளைஞனை கைது செய்து கொண்டு சென்றதன் பின்னர் அவர் உள்ளே சென்று பார்க்கின்ற பொழுது தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், அந்த மற்ற நாற்பது வயதான காமினி அமரக்கோன் எல்லாருமே உயிரிழந்து கிடப்பதை பார்த்ததுமே அவருக்கு என்ன செய்கிறதென்றே தெரியாது. நிச்சயமாக தன்னுடைய குடும்பமே கண்ணுக்கு முன்னால் இறந்து கிடப்பதை பார்த்தால் அந்த இடத்துல என்ன செய்வதென்றே யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு கணத்தை வந்து தனுஷ்க விக்ரமசிங் அவர்கள் எவ்வாறு தாங்கி கொண்டார் என்றது நிச்சயமாக தெரியவில்லை. அதன் பின்னராக போலீசார் வந்து அவர்களினுடைய இறந்த உடல்களையும் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். தனுஷ்க விக்ரமசிங் அவர்களையும் காப்பாற்றி அவரை கொண்டு சென்று வைத்தியசாலைக்கு அனுமதித்த வேளையில அவர் வந்து இரண்டு சத்திர சிகிச்சைகளுக்கு தற்பொழுது முகம் கொடுத்து தற்பொழுது வந்து நலமாக இருக்கிறதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் வந்து தெரிவித்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நாள் அந்த ஐவரினுடைய மொத்தமாக ஆறு பேரினுடைய பிரேத பரிசோதனைகள் வந்து முடிவடைந்திருக்கின்றது. முடிவடைந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவர்களினுடைய உடல்கள் தேவை ஏற்படின் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்பொழுது அவர்களுடைய உடல்கள் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான செலவு அதிகமாக இருக்கிறதுனால நெருங்கிய உறவினர்கள் ஒரு சிலரை மட்டும் கனடாவுக்கு அழைத்து சென்று அவர்கள் அங்கு வந்ததும் அந்த இறுதிக்கிரியைகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தனுஷ்க விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இந்த விடயம். அதாவது அவருக்கு வந்து எதுவுமே தெரியாமல் தான் உள்ளே சென்றதாகவும் வீடு வேலை முடிந்து வீட்டுக்குள்ள போனதும் வந்து டி சொய்சா தன்னை தாக்கியதாகவும் அதன் பின்னராகத்தான் தான் உதவி கலைத்து அவரை கைது செய்ததன் பின்னராக வீட்டுக்குள்ளே சென்று பார்க்கின்ற பொழுது அனைவரும் உயிரிழந்து கிடந்ததாகவும் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தனுஷ்க விக்ரமசிங்க அவர்களுக்கும் வந்து எந்த ஒரு காரணமும் தெரியவில்லை என்றதுதான் இதுல இருந்து தெரிகிறது. எதற்காக டி சொய்சா தங்களை தாக்கினார், தன்னுடைய மனைவி பிள்ளைகளை கொலை செய்தார் என்கின்ற காரணம் தனுஷ்க விக்ரமசிங்க அவர்களுக்கும் தெரியவில்லை என்றதுதான் இந்த ஒரு விடயத்திலிருந்து தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இது யார் தான் கடைசியில வந்து இந்த விடயத்தை சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டா நிச்சயமாக எதிர்வரும் மார்ச் பதினான்கு பதிமூன்றாம் தேதிகளில் மீண்டும் நீதிமன்றத்துல டி சொய்சா அவர்களை வந்து முன்னிலைப்படுத்த இருக்கின்றார்கள். ஆகவே அதற்கிடையில் நடைபெற்ற விசாரணைகளின் மூலமாக ஏதாவது விடயங்கள் தெரிய வந்திருப்பின் அந்த ஒரு விடயம் அதன் பின்னராக தெரிய வரும். ஆனால் நிச்சயமாக ஒரு விடயத்தை நாங்கள் ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு மாத கைக்குழந்தையை வந்து கொலை செய்கின்ற அளவுக்கு ஒருவனுக்கு மனசு வருகின்றது, அவனால் அந்த ஒரு விடயம் முடிகின்ற ஒரு பத்தொன்பது வயது இளைஞன் ரெண்டு மாத கைக்குழந்தையை கொலை செய்கின்ற அளவுக்கு அவனால் முடிகின்றது என்றால் நிச்சயமாக இதை என்ன மாதிரியான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்வதென்ற தெரியவில்லை. நிச்சயமாக பதிமூன்றாம் பதினான்காம் தேதிகளுக்கு பிறகு இந்த காரணங்கள் வெளிவரலாம். வெளிவந்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு அதனையுமே ப பதிவேற்றுவேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே பதிவிட்டிருந்த, அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் பதிவிட்டிருந்த காணொலிக்கு நிறைய பேர் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருந்தீர்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீர்கள் என்னென்னா, நீங்கள் ஏன் புலம்பெயர்ந்த மக்களை பயமுறுத்துகின்றீர்கள், இனிமேல் வாடகைக்கு இருக்க இரு இருக்கிறதுக்கே எல்லாரும் பயப்பட போகின்றார்கள், அதுக்காக வாடகைக்கு இருக்கிறவர்கள் எல்லாருமே நீங்கள் தப்பென்று சொல்லக்கூடாது, இனிமேல் வாடகைக்கு நாங்கள் போய் கேட்டாலும் தரமாட்டார்கள் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருந்தீர்கள். நிச்சயமாக நான் அந்த ஒரு விஷயத்தை வந்து யாருக்கும் வாடகைக்கு கொடுக்காதீர்கள், அல்லாட்டி நீங்க போய் வாடகைக்கு இருக்காதீங்க அந்த மாதிரி என்று சொல்லதில்லை சொன்னதில்லை. நான் சொல்ல வந்த விடயம் என்ன அப்படின்னா, நீங்க என்ன விடயத்தை செய்து செய்யறது என்றாலும் தீர ஆராய்ந்து செய்கிறது நல்லது. நீங்க ஒரு விட ஒரு ஆளை வந்து நீங்க உங்களுடைய வீட்டுல குடியிருத்துகின்றீர்கள் என்றால் நீங்கள் அவரை பற்றி தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் அவரை பற்றி அறிந்து கொண்டு நீங்கள் அவரை உங்களுடைய வீட்டுல அனுமதிக்கிறது சிறந்தது. ஏன்னால் அது உங்களுக்கு இறுதியில பிரச்சனையாக வந்துடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் அதை பதிவிட்டிருந்தேன். ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்றதை நீங்க சொல்லுங்க, நான் அதனை வரவேற்கின்றேன். அந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்திருந்தேன், ஒன்று ஒன்றாக முழுவதையுமே பார்த்து வாசித்திருந்தேன். அது எதிர்மறையான கருத்துக்கள் மற்றது சரியான கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் வரவேற்கின்றேன், எல்லாத்தையுமே நான் வாசிப்பேன். ஸோ நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் முடிந்த அளவுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது பற்றி நிறைய பேர் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக புலம்பெயர்ந்த மக்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் வந்து இதிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு செய்யுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.